Hi guys, welcome to Big Topic. மக்களுக்கு மறதி அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அது சில நேரங்களில் நல்லதையும் நடத்தும், சில நேரங்களில் கெட்டதையும் நடத்தும். மிக முக்கியமாக எதில் பார்த்தோன்னா நம்மளுக்கு அதில் கெட்டது நடக்குது அப்படின்னா, நம்மளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள். இந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச விஷயங்களை நம்ம மறந்துட்டு பார்த்தோம்னா 5 வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படியே மாற்றி மாற்றி ரிப்பீட்டில் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுட்டே இருப்பாங்களே. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் நம்ம தலைவர் தவெக விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து இந்த 2 பேருமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அவங்க 2 பேரும் என்ன அப்படிங்கிறத வெளியே பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போது இதில் ஒரு கட்சி தளபதி விஜய் அவர்களை கடிக்க ஆரம்பிச்சு பல நாள் ஆச்சு, திமுக. இப்போ அதிமுகவும் பார்த்தோன்னா கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. அதில் இந்த 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு ஒருத்தர், நம்ம எடப்பாடியார் தான், வேறு யாரும் சொல்லலை. ஏன்னா அவர் இது வரைக்கும் சந்தித்த எந்த தேர்தலையுமே அவர் வெற்றி பெற்றதே கிடையாது. அவர் முதலமைச்சராக இருந்தது கூட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்தார்கள், அந்த பதவி தான் அவருக்கு கொடுத்துருந்தாங்க, அவர் மெயின்டைன் பண்ணார், அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு பார்த்தோன்னா பெரிய அளவில் வாக்கு செலுத்தியோ அவர் பதவியில் மக்கள் உட்கார வச்சதோ கிடையாது. அதனால் கடந்த 10 தேர்தல் சந்திச்சிருக்காரு, 10 தேர்தலுமே பார்த்தோன்னா ஒரு தோல்வி. அதனால் 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு தான் அவருக்கு பேரை வச்சிருக்காங்க. நம்ம கிடையாது, திமுக ஓபிகள் வச்சிருக்காங்க. நம்ம ஏதோ புதுசாக சொல்கிறேன்னு நினச்சிப்பாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களை பார்த்து பார்த்தோன்னா சில விஷயங்களை கேட்குறன்ற பேரில் சில விஷயங்களை பேசியிருக்காரு. இப்போ நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடந்த ஆட்சியில் நடந்த சில விஷயங்களெல்லாம் பார்த்தோன்னா மக்கள் மறந்து போயிருப்பாங்களா, அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து போட்டு இப்போ 10 தோல்வி பழனிசாமி கிழிச்சிக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நாட்டுல என்ன சார் நடக்குது? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது, உனக்கு என்ன பிரச்சனை?
ஃபஸ்ட்டு எடப்பாடி அவர்கள் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு நல்ல நடிகர், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல அரசியல்வாதியான இல்லை அப்படின்றத சொல்கிறார். அதை யார் சொல்கிறார் அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு கைக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் கூட அதை சரியாக நிர்வாகம் பண்ண தெரியாத ஒரு தலைவர் சொல்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு வேடிக்கையாக இருக்குது. இன்னொன்று சொல்கிறாரு என்ன அப்படின்னா, அரசியல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு களம், அதை வந்து கையாள முடியாது, அதுக்கு வந்து என்ன சொல்லணும்னா அனுபவம் தேவை, இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிற விஷயம் பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது. அதாவது கொரோனா டைமில் இவர் எங்கே போனார் அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்குறாரு. கொரோனா டைமில் விஜய் அவர்கள் எங்கே இருந்தார்? இல்லை அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா இவர் வந்து அதெல்லாம் சமாளிப்பாரா அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. இப்போ நான் வந்து கொரோனா டைமில் கிட்டத்தட்ட 32 மாவட்டங்களுக்கு, 32 மாவட்டங்கள் தான், அந்த மாவட்டங்களுக்கு போய் நான் எல்லா மக்களையும் சந்தித்தேன், எல்லா மக்கள்கிட்டையும் பேசினேன், பல நிறை குறைகளை தீர்த்து வச்சேன், நான் பண்ணேன். அதெல்லாம் விஜய் பண்ணுவாரா, விஜய் பண்ணியிருக்காரா அப்படின்னு கொஞ்சம் கூட ஒட்டாத சம்மந்தமே இல்லாத ஒரு லூசுத்தனமான கேள்வி கேட்டால் இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு இவருக்கு இந்த மாதிரி ரிப்ளை கொடுக்கணும் என்ன கொடுப்பீங்க அப்படின்னா, நீங்கள் ஈஸியாக கமெண்ட் பாக்ஸில் பார்த்தோன்னா ஒரே லைன் எழுதிட்டு போயிடுவீங்க. ஆனால் அது கிடையாது. நம்ம இன்னும் பார்த்தோன்னா சில விஷயங்கள் டீட்டெயில்டாக பேச வேண்டியிருக்கு, அதை பேசி தான் ஆகணும். இப்போ கொரோனா டைமில் விஜய் எங்கே போனார், அவரெல்லாம் இதை பண்ணுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. கொரோனா டைமில் 32 மாவட்டங்களுக்கு நான் போனேன்னு சொல்லாருன்னா வேறு யார் போவா? அந்த சமயத்தில் ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னா நீங்கள் தான். நீங்கள் தான் முதலமைச்சர், நாட்டோட முதலமைச்சர். அப்புறம் வேறு யார் போவா? முதலமைச்சரே போகாமல் வேறு யார் போவா? அப்போ விஜய் அவர்கள் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு வாக்காளனாக இருந்தார், வாக்கு செலுத்திய வாக்காளனாக இருந்தார். அவர் எப்படி போக முடியும்? ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் தான் பார்த்தோன்னா ரூல் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நீங்கள் தான் போகணும், வேறு யார் போவா? அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் ஏன் போகல, விஜய் அவர்கள் எப்போ போவார், இல்லை அவர் போவாரா, என்ன மாதிரியான கேள்வி இது? இது வந்து அரசியலிருந்தையும் தாண்டி அப்பாற்பட்டு இந்த மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க, முதற்கட்ட பேச்சாளர்கள், இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள், இவங்க பேசக்கூடிய பேச்சை வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பயங்கர சிரிப்பாக இருக்குது. ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சுட்டு இவங்க தான் போய் நிற்கணும், இவங்க போய் நிற்காததான் பார்த்தோன்னா பெரிய குற்றம். இன்னும் சொல்லப்போனால் கொரோனா டைம்லலாம் சில இடங்களில் மதுபானங்களை திறந்து வச்சு, கடைகளை திறந்து வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் கூட எதிர்ப்பு தெரிவித்து திமுகவில் கருப்பு கொடி பிடிச்சிட்டு போராடினாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அந்த நேரத்துலையும் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு மலிவான அரசியலை பண்ணிகிட்டு இருந்தது எடப்பாடி அவர்கள். அதெல்லாம் மறந்துட்டு இப்போ விஜய் அவர்கள் கொரோனா டைமில் எங்கே போனாருன்னு கேட்டால், இதை நிறைய பேர் கேட்குறாங்க, விஜய் கொரோனா டைமில் எங்கே போனார்? அவர் அவர் வீட்டுக்குள்ளே தான் இருப்பார், வேற எங்கே போவார்? ஏன்னா அவர் வந்து அப்போ அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணல, அவர் ஒரு நடிகர். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நடிகன் சும்மாவே வெளியே ரோட்டில் நடந்து போக முடியாது. ஏன்னா மக்கள் பயங்கரமாக கூடி பக்கத்தில் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறது பார்க்குறதுன்னு பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இப்போது கொரோனா டைமில் அவர் போனார் அப்படின்னா இப்போ வெளியே வர மக்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 1 ஃபீட் 2 ஃபீட் பார்த்தோன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நடங்க, மாஸ்க் போட்டுக்குங்க, பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட டைமில் ஒரு நடிகர், ஒரு விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வெளியே வந்தார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மக்கள் குவிஞ்சிருவாங்க. எதுக்கு கொரோனா பரவ இருக்கா, விஜய் வந்து கொரோனாவை பரப்பிட்டு போயிட்டார் அப்படின்னு தானே பேசியிருப்பீங்க. அந்த டைமில் இன்னொன்று வேறு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, மாஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணல, கொரோனா வந்ததுனால மாஸ்டர் படத்தை தள்ளி போட்டாங்க. எப்போ வந்தாலும் தியேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு தளபதி ஸ்ட்ராங்கான முடிவில் இருந்தார். அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் கழித்து 2021 படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 50% ஆக்குபென்சி அதில் தான் பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. தியேட்டரில் பார்த்தோன்னா பக்கத்தில் பக்கத்தில் உட்காரக்கூடாது, ஒரு சீட் கேப் விட்டு இன்னொரு சீட்டு உட்காரணும், அதிக அளவில் கூட்டம் இருக்கக்கூடாது, குறிப்பிட்ட சீட் தான், குறிப்பிட்ட டிக்கெட்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரியான பல ரூல்ஸ் போட்டு தான் அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண விட்டாங்க. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, பல பேர் கொரோனா டைமில் படத்தை ரிலீஸ் பண்ணி மக்களை கொல்ல பார்க்குறாரு விஜய் அப்படின்னு சொல்லி சில நரேட்டிவ்ஸாக செட் அமைச்சாங்க. நம்ம அஜித் ஃபேன்ஸ், ஒரு சில அஜித் ஃபேன்ஸ், ரஜினி ஃபேன்ஸு, விஜய் பிடிக்காத ஹேட்டர்ஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கே வந்து கொரோனாவை பரப்புறதுக்காக விஜய் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணார் அப்படின்னு பழிய தூக்கி போட்ட குரூப்பு, அந்த கொரோனா நேரத்தில் விஜய் அவர்கள் வெளியே வந்திருந்தார் அப்படின்னா அவரை சுற்றி கூட்டம், மக்கள் கூட்டம் பயங்கரமாக வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டைமில் அங்கே வந்திருந்தார் அப்படின்னா விஜயனால் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா இப்போ கொரோனாவில் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் கட்டமைச்சிருப்பாங்க. ஒரு முக்கியமான ப்ராப்ளம் அந்த நேரத்தில் வெளியே வராமல் இருந்தது தான் நல்லது, வரவும் கூடாது, அதுதான் மெயின். ஏன்னா மக்கள் கூடுவாங்க, இப்போவே கூடுறாங்கல்ல, அப்போல்லாம் எப்படி கூடியிருப்பாங்க, அதை விட அதிகமாக இருந்திருக்கும் இப்போ இருக்கிறத விட. அதனால் அவர் வெளியே வராமல் இருந்தது தான் நல்லது. அவர் வெளியே வா வெளியே வா அப்படின்னா வந்துட்டாருன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. விஜயனால தான் கொரோனா வந்துச்சு மக்களுக்கு அப்படின்னு அப்போ கிளப்பி விட்டுருப்பாங்க, இதுதான் நடந்திருக்கும். அதை விட்டுட்டு வெளியே வான்றாங்க. அவர் எதுக்கு வெளியே வரணும் ஃபர்ஸ்ட்டு? ஆனால் அவரோட ஃபண்ட் அவர் வந்து டொனேட் பண்ணது, அதுக்கப்புறமா தளபதி மக்கள் இயக்கம் மூலமாக வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அப்படின்னு பல இடங்களில் பார்த்தோன்னா உதவி பண்ணது, தளபதி ரசிகர்கள் உணவுப் பொருட்கள் கொண்டு போய் கொடுத்தது, எங்கெங்கே பார்த்தோன்னா வீதி வீதியாக வந்து நம்ம தளபதி மக்கள் இயக்கம் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு விஜய் அவர்கள் அமௌண்ட் டொனேட் பண்ணார். எல்லாத்தையும் பண்ணி பார்த்தோன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு உத்தரவு போட்டார், எல்லாரும் போய் பண்ணாங்க. விஜய் அவர்கள் களத்தில் நிற்கல, ஆனால் விஜய் அவர்களோட உதவி அப்படிங்கிறது களத்தில் நின்றுச்சு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அந்த லெவலில் தவெக சாரி அப்போ தளபதி ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் கிடையாது. இப்போ கூட பார்த்தோன்னா பண்ணால் அரசியலுக்காகன்றானுங்க. அப்போ வந்து ஒரு நடிகராக இருக்கும்போது தன்னோட ரசிகர்களை வச்சு கொரோனா டைமில் உதவி பண்ணுவது தான் விஜய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்குண்டான ஃபுட்டேஜ் எல்லாம் சோசியல் மீடியாஸில் கொட்டி கிடக்கு, நிறைய நியூஸ் சேனல்ஸில் இருக்க, போய் பாருங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறது. அந்த நேரத்தில் உதவி பண்ணவர் தான் விஜய் அவர்கள். எப்படி ஆட்சி அதிகாரத்திலே இல்லாமல் ஒரு சாதாரண நடிகனா அவர் வெளியும் வர முடியாமல் ஆனால் ரசிகர்களை வச்சு பண்ணார். இதை பார்த்தோன்னா தளபதி அவருக்கு உதவி செய்ய மாண்புன்றது இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுற மாண்பும் ரசிகர்களுக்கு இருக்குது. விஜய் சொன்னால் நான் பண்ணணும் அப்படின்னு ரசிகர்கள் தட்டி கழிச்சிட்டு போயிருக்கலாமே, இப்போலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு நான் பண்ணுவேன், மக்களுக்காக போய் நிற்பேன் அப்படின்னு அந்த நேரத்தில் நின்று ரசிகர்களும் இருக்காங்க. அதே ரசிகர்கள் தான் இன்றைக்கி தற்கொலைகள் அப்படின்னு பேசுகிறாங்க இந்த திமுக காரனுங்க அதிமுக காரனுங்களா. இருக்கிறதுல ரியல் தற்கொலை இவனுங்க தான். ஏன்னா இவனுங்களாம் அந்த டைமில் வெளியே வந்திருக்க மாட்டானுங்க. ஆனால் ஒரு ரசிகர்கள் மற்ற பேர் வந்திருந்தா கூட கட்சியிலிருந்து கட்சி பொறுப்புலேருந்து அரசியலுக்காக அடுத்த எலெக்ஷன் நம்ம ஓட்டு வாங்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னுக்காக வந்து நின்றுருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து நின்று களத்தில் உதவி செஞ்சது தளபதி ரசிகர்கள், ப்ளஸ் உதவி செய்ய சொன்னது தளபதி. இதுதான் பார்த்தோன்னா அவருடைய கேரக்டர். இதுக்காக தான் நம்ம தளபதி விஜய் அவர்களை பின்பற்றுறது, அவருக்கு வாக்கு செலுத்தணும்னு சொல்கிறது. அது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாதப்பவே இவ்வளோ உதவிகள் பண்ணாங்க, இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் கூட உதவிகள் பண்ணாங்க. அப்படிங்கும்போது ஆட்சிக்கு வந்தால் இன்னும் என்ன வேணால் பண்ணுவாங்க. அவருக்கு அரசியல் தெரியாது, அது தெரியுது, தெரியாமல் போயிட்டு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவருக்கு மக்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது, அதை நடத்தியும் காட்டியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வாக்கு செலுத்தலாம் அப்படின்றது எங்களோட ஒப்பீனியன். அதுக்கு எதிராக செட் பண்ணுற நரேட்டிவை உடைக்கிறதும் எங்களோட வேலை. அந்த நரேட்டிவை இப்போ எடப்பாடி செட் பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் நமக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கொரோனா டைமில் அவர் வந்தால் சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுவார் அப்படின்னு இவரே ஃபேஸ் பண்ண தெரியாமல் தான் திணறிட்டு இருந்தார், அனுபவம் இல்லாமல் திணறிட்டு இருந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பல பல பிரச்சனைகள் கொரோனா டைம்லேயே பார்த்தோன்னா இவங்க ஆட்சியில் நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சில ஹாஸ்பிட்டல் பார்த்தோன்னா சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்காம நிறைய பேர் இறந்து போனது, இதெல்லாம் பார்த்தோன்னா இவங்களோட அலட்சியம் அப்படின்னு அப்போ இருக்கிற எல்லா சோசியல் மீடியாஸிலும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க, எடுத்து பாருங்க. முக்கியமாக இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமா, அதுக்கப்புறம் இந்த திமுக சேர்ந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இவங்க எல்லாம் வைக்காத குற்றச்சாட்டையில் அந்த லெவலில் வச்சிருப்பாங்க. எல்லாமே பார்த்தோன்னா கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க அந்த நேரத்தில் எடப்பாடி அவர்களை. அந்த நியூஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஒரு அனுபவமே பார்த்தோன்னா இல்லாமல் தான் நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்களா அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல இப்போ கேட்க தோணுது. இதையெல்லாம் விட கொடுமை என்ன அப்படின்னா, துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல ஸ்டெர்லைட், அதில் கிட்டத்தட்ட 13 பேரையோ 14 பேரையோ சுட்டுட்டாங்க. அதை பற்றி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களை மாதிரி நானே டிவியில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றாரு. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டெர்லைட் போராட்டம் நடக்குதுன்றது தெரியும், அங்கே இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும், அதில் துப்பாக்கி சூடே நடத்திட்டாங்க அப்படின்றதையும் நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறார் அப்படின்னா, அப்படி இவர் என்ன அனுபவம் வச்சிருக்காரு, என்ன பார்த்துன்னு அரசியல் நடத்துறாரு, என்ன அரசு நடத்துறாரு, அரசாங்கம் இவர் கையில் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி அந்த நேரத்தில் பல பேர் வச்சு கிழிச்சாங்க. அந்த லெவலில் இருக்கக்கூடிய அரசியல் இவர் விஜய்க்கு அனுபவம் இல்லைன்னு பேசுகிறாரு. இவருக்கே அனுபவம் கிடையாது. இவரே பதவியில் இருக்கும்போது பயந்துட்டு பம்மிட்டு தான் சுற்றிட்டு இருந்தார். ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு பயத்தில் பதட்டத்தில் சுற்றிட்டு இருந்தவர் தான் எடப்பாடி அவர்கள். அது எல்லாருக்குமே தெரியும்.
அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனை சரியாக அணுக தெரியாமல் 18 பேரை சாக விட்டுட்டார் அப்படின்றத குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் அதுவும் நம்ம தான் சொல்லுவோம். இப்போ நம்ம பசங்க, நான் சொன்னேன்ல, மக்களுக்கு மறதின்றது ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த மறந்து போன விஷயத்தினால இப்போ எடுத்து போட்டு பார்த்தோன்னா நீங்கள் உங்களோட அலட்சியம் பாருங்கள், உங்களோட அனுபவம் பாருங்கள் என்ன அப்படின்றத எடுத்து போட்டு இப்போ பசங்க கிழிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் எடப்பாடி அவர்கள்? இதில் பார்த்தோன்னா அவருக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா துளியும் அனுபவம் இல்லாதனால தான் அப்படி நடந்துச்சு அப்படின்றத இவர் ஒத்துக்கிறாரா? விஜய் அவர்கள் அனுபவம் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்களும் பார்த்தோன்னா உங்கள் ஆட்சியில் அனுபவம் இல்லாமல் தான் இந்த விஷயங்களை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னும் இருக்கிற பிரச்சனை இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அதுக்கப்புறமா 8 வழிச்சாலை பிரச்சனை, இதெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு நடந்துச்சு. 8 வழிச்சாலை பிரச்சனைகளாக விவசாயிகள் பார்த்தோன்னா இப்போ அந்த பரந்தூருக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அதே லெவல் அதை விட அதிகமாகவே இருந்துச்சு 8 வழிச்சாலைக்குன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல எல்லாருமே பயங்கரமான எதிர்ப்பு. அதை வேற கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிளப்பினாரு, அது ஒன்று. அப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை, அதுக்கப்புறமா அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. தமிழ்நாட்டில் அது மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு, அது மாதிரி ஒரு பெரிய சம்பவம் பார்த்தோன்னா இது வரைக்கும் நடந்ததில்லை. அதுதான் ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. அந்த டைமில் எடப்பாடி அவர்கள் ஆட்சி தேவையே இல்லை, அவங்கள குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ண முடியல, அரெஸ்ட் பண்ணாலும் சரியான தண்டனை கொடுக்க முடியல, இன்ன வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரியான பல விஷயங்கள் போச்சு. அந்த லெவலில் பார்த்தோன்னா அவங்களுக்கு சாதகமான சில விஷயங்களை பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரியான குற்றச்சாட்டுகளெல்லாம் இருக்குது. சோசியல் மீடியாஸில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து எஸ்கேப் ஆகி எதுவுமே பண்ண தெரியாமல் நிர்வாகத்திறன் இல்லாமல் சுற்றிட்டு இருந்தவர் தான் இவர். அதனால் என்ன தெரியுது நம்மளுக்கு இதிலிருந்து? அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாத ஒரு நபர் உட்கார வச்சு ஆட்சியில் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இவர் தான் எடுத்துக்காட்டு. அவரை தூக்கி வீசணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் மக்கள் பார்த்தோன்னா அவரை தூக்கி வீசிட்டு திமுக கொண்டு வந்தாங்க அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. அந்த ஆட்சியே பார்த்தோன்னா சரியில்லை, அவருக்கு ஆளுமை திறனே இல்லை, ஆளும் திறனும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவர் ஆட்சியில் வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த ஆட்சி எப்படா முடியும் அப்படின்னு மக்கள் காத்துட்டு இருந்த டைம் தான் 2021 வரைக்கும். அதுக்கப்புறமா தான் இவங்களை தூக்கி போட்டுட்டு திமுகவை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சாங்க மக்கள். இது நடந்துச்சு. இப்போ எடப்பாடி அவர்கள் சொல்கிற மாதிரி விஜய்க்கு அனுபவம் இல்லைன்னு சொல்கிறாருல, அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருந்தா ஏன் சார் மறுபடியும் ஆட்சி மாற்றம் வருது? ஜெயலலிதா அவர்கள் பார்த்தோன்னா 10 வருஷமாக அவங்களோட ஆட்சியை பார்த்தோன்னா தக்க வச்சிருந்தார். 2011 ஜெயிச்சாங்க, 2016 மறுபடியும் அவங்களே ஜெயிச்சாங்க. அவங்களோட ஆட்சி பிடிச்சிருந்ததுனால மக்கள் தொடர்ந்து ஜெயிக்க வச்சாங்க. 2016 அவங்களே ஜெயிச்சாங்க. ஓகே அப்படின்னு ஒரு சிறப்பான ஆட்சி நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு நடத்தியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆட்சி மறுபடியும் தொடரணும் அப்படின்னு மக்கள் வாக்கு செலுத்தி அவங்களே உட்கார வச்சாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பதவி உங்களுக்கு வந்துச்சு. அதை சரியாக நிர்வாகம் பண்ண தெரியாததுனால தான் அடுத்து தான் மக்கள் திமுகவை கொண்டு வந்தாங்க. அவங்க பண்ணுறதை கூட நீங்கள் பண்ணல அப்படின்றதுனால தான் உங்கள் ஆட்சி தூக்கி போட்டு மக்கள் திமுகவை கொண்டு வந்தாங்க. இதில் உங்களுக்கு எங்கே நிர்வாக திறமை இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம இந்த இடத்துல முன்வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இங்கே எப்படி ஆட்சி மாற்றம் வந்துச்சு, திமுக எப்படி உள்ளே வந்துச்சு? நீங்களே தான் இருந்திருக்கணும், உங்களுக்கு தான் அனுபவம் பெருசாக இருக்குது. விஜய் அவர்களை கேட்குறீங்களா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா எதுக்கு ஆட்சி மாற்றம் வந்துச்சு? அதுதான கேள்வி.
இந்த லெவல் இருக்குது இவங்களோட அரசியல். அதை விட்டுட்டு பார்த்தோம்னா விஜய் அவர்கள் இப்போ புதுசாக வந்திருக்காரு அவர். இவங்களாவது பார்த்தோன்னா 30 வருஷமாக அரசியல் இருக்கேன்னு சொல்கிறாரு. 30 வருஷமாக அரசியல் இருந்தும் எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் ஒரு ஆட்சி நடத்த தெரியாமல் மக்களை பார்த்தோன்னா நிறைய பேர் சாகடிச்சது, பாலியல் வழக்கு, ஸ்டெர்லைட்டு, ஜல்லிக்கட்டு எல்லா பிரச்சனையிலும் பார்த்தோன்னா கொண்டு வந்து விட்டு அது எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாமல் திணறிட்டு இருந்த நபர் தான் 10 தோல்வி பழனிசாமி. அப்படி இருக்கிறப்போ இவரெல்லாம் பார்த்தோன்னா அனுபவத்தை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட கேள்வி. ஆனால் உண்மையாலுமே அனுபவம் வேணுமானா தேவைதான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அனுபவம் உள்ள ஆட்களை பக்கத்தில் வச்சுட்டு தான் பார்த்தோன்னா ஒருத்தர் அந்த நாட்டை ரன் பண்ண முடியும். அதுக்குண்டான ஆட்களை தான் தளபதி விஜய் அவர்கள் செட் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கு மிக முக்கியமாக இவங்க கட்சியிலிருந்து இவங்க ஒதுக்குன செங்கோட்டையன் அவர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கே பார்த்தோன்னா வந்து வியூக வகுப்பாளராக இருந்தவர், பல திட்டங்களை வகுத்து கொடுத்தவர், எல்லாமே சக்ஸஸ். அந்த மாதிரி ஒரு நபரை பக்கத்தில் வச்சிருக்காரு விஜய் அவர்கள். அதனால அவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்னாலும் அனுபவம் வாய்ந்த நபர்களை பக்கத்தில் வச்சிருக்காரு. அதன் மூலமாக அவர் ரன் பண்ண போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அனுபவம் அப்படின்றது பார்த்தோம்னா எல்லாத்தையுமே ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டு தான் கற்றுக்கணும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதில் பல உயிர்கள் பலி போயிடுச்சுல்ல, அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ உடனே பார்த்தோன்னா இன்னொன்று சொல்கிறாரு, கரூரில் பார்த்தோன்னா 41 பேர் இறந்தாங்கல்ல, அதுக்கு விஜய் தானே காரணன்றாரு. அப்போ நீங்கள் அந்த அந்த பிரச்சனை நடக்கும்போதே பார்த்தோன்னா ஏன் அதை பற்றி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக எதிர்ப்பாக பேசலை? அப்போ விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, இதுக்கு விஜய்க்கு சம்மந்தம் கிடையாது, திமுகவோட அலட்சியம், அரசு காவலர்கள் பிரச்சனை, அவங்களால தான் பார்த்தோம்னா இப்படி நடந்துச்சு அப்படின்னு எதுக்கு பேசுனீங்க? விஜய் அவர்கள் தான் குற்றவாளி அப்படின்னு அப்போவே அடிச்சிருக்கலாமே, அடிக்கவே இல்லை. இப்போ பேசுகிறாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த நேரத்தில் விஜய் அவர்கள் நம்மளுக்கு எப்படி கூட்டணிக்கு வந்துடுவார், நம்ம அவர்களை கூப்பிட்டுறலாம், அவர் நம்ம கூட சேர்ந்துருவார், நம்ம தமிழ்நாட்டை கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா கரூர் பிரச்சனையில் மாட்டும் போது இவங்க ரொம்ப பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. விஜய்க்கு பயங்கரமாக முட்டு கொடுத்தாங்க, விஜய் எப்படி நம்ம கூட வந்துடுவார் அப்படின்னு. ஆனால் அவர் எந்த நேரத்துலையும் நான் யாரு கூட போக மாட்டேன், அது திமுக அதிமுக எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ வந்து கூட்டணி பேச்சுன்றதே கிடையாதுன்ட்டாங்க. இந்த பாஜக அதிமுக இதெல்லாம் வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படியே ஒரு கூட்டணிக்கு வரமாட்டார்ன்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதனால் இப்போ பேசுகிறாங்க. 3 மாசமாக பேசாமல் இப்போ பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு கூட்டணி பிச்சை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அவர் வரலன்னு தெரிஞ்சோன்னே இப்போ கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து திமுக உப்பிகள் கடிக்க ஆரம்பிச்சாங்களே திமுக நபர்கள், அப்போவே அவங்க பேசியிருந்தாங்கன்னா ஓகேன்னு எடுத்திருப்போம். இப்போ பார்த்தோன்னா வந்து விஜய் அவர்கள் கூட்டணிக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா பேசுகிறாங்க அப்படின்னா இவங்களே வந்து அளவும் இல்லாத நபரை தான் தேடிட்டு இருந்திருக்காங்க கூட்டணிக்காக அப்படின்றது இந்த இடத்துல நம்மளுக்கு ப்ரூவ் ஆகுதா இல்லையா? அந்த லெவல் இருக்குது இவங்களோட நிலைப்பாடு. இது வந்து ஒரு கட்சி ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு பயங்கர சிரிப்பாக இருக்குது. உடனே வந்து எங்கன்னா குமராபாளையத்தில் நினைக்கிறேன், அங்கே வந்து சில பேர் வந்து தவெக கொடி அவரோட அதிமுக மீட்டிங்கில் பார்த்தோன்னா வச்சு கொடி ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொடி பறக்குதா அப்படின்னு மாதிரி கேட்டார். கூட்டணிக்கெல்லாம் வரக்கு தயாராகிட்டாங்க தவெக அப்படின்னு பார்த்தோம்னா அவரே பேசிக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்து அது விசாரித்து பார்த்தா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியாச்சு. அந்த தவெக கொடி ஆட்டிகிட்டு இருந்தது யார் அப்படின்னா அதே பகுதியை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் தான் ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த துணி போட்டிருக்கிறது அந்த பனியெல்லாம் பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதிமுகவோட கொடி கலர் கொடி தான் இருக்குது. அவங்களே எடுத்து ஆட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து அவர் பார்த்துட்டு கொடி பறக்குதா அப்படின்னு மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு வேறு இது பயம் காட்டுறாராமா நம்மளை வச்சு. அவரை பயம் காட்டுறதுக்கே எங்களோட கட்சி கொடி தான் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. இந்த லட்சணத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போயே பேசியிருக்கலாமே. இதெல்லாம் அனுபவம் இல்லாத நபர்கள், அனுபவம் இல்லாத கட்சி கொடி பறக்குது, நம்மளுக்கு இதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்னு கடந்து போயிருக்க வேண்டியதானே. அங்கே போய் நின்றுட்டு பார்த்தோம்னா கொடி பறக்குதான்றாரு. அப்போ பறக்கும்போது அனுபவம் வாய்ந்த ஒரு நபராக தெரிஞ்சிருக்காரு விஜய் அவர்கள். இப்போ வந்து அனுபவம் இல்லாத நபராக போயிட்டார். ஏன்னா கூட்டாளிக்கு வரலன்ட்டார்ல. அதனால் இதுதான் பார்த்தோன்னா 10 தோல்வி பழனிசாமியோட நிலைப்பாடை தவிர வேறு எதுவுமே கிடையாது. விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த அடிமைத்தனமாக போகிறது, அண்டி பிழைக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டார்ல. ஆனால் இவர் அப்படி தான் இருக்கார். எப்போ பிஜேபி கிட்ட வந்து மண்டி போட்டாரோ முடிஞ்சு அவ்வளோதான். இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி வீசிட்டாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னு சொல்லணும். அந்த லெவலுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அதனால் இந்த நேரத்தில் நம்ம மக்கள் மறந்து போன சில விஷயங்களால் எடுத்து போட்டு திமுக இப்போ நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்கள். அவங்களுக்கு தெரியும் இவங்க வேணான்னு முடிவு பண்ணுறதுக்கு. ஆனால் இவங்களை வேணான்னு நினச்சிட்டு பார்த்தோன்னா வந்து பழைய அதிமுக, அந்த அதிமுக பண்ண சில விஷயங்களும் பார்த்தோன்னா மறந்துடக்கூடாது இல்லை. அவங்க என்னென்ன பண்ணாங்க, இவங்களோட டபுள் மடங்காக பண்ணிவிட்டு போயிருக்காங்க அவங்க, அதையும் மறந்துடக்கூடாது இல்லை. அப்போ அதையும் எடுத்து ஞாபகப்படுத்து அப்படின்னு நம்ம பசங்க எடுத்து போட்டு இப்போ ஸ்டெர்லைட்டு, அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு, அப்புறம் பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கு, எட்டு வழி பிரச்சனை, இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்த்தோன்னா இப்போ பயங்கரமாக கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஞாபகப்படுத்தி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி மக்களுக்கு எல்லா விதத்துலையும் பார்த்தோன்னா வந்து இடைஞ்சலாக தான் இருந்திருக்காங்க இந்த ரெண்டு கட்சிகளும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அந்த ரெண்டு கட்சிகள் பண்ண விஷயத்த தவெக மக்களுக்கு எந்த விதத்திலும் பண்ணது கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது. அதனால தான் விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்றது ப்ளஸ் மக்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் கொண்ட விஜய் அவர்களுக்கு நம்மளோட சப்போர்ட் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும், அதுலேயும் மாற்றம் இல்லை. அதனால தான் நம்ம வாக்கு செலுத்துறது. ஐயா எடப்பாடி அவர்களுக்கு இது தெரியுமான்றது தெரியாது, தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே தான் எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாரே தவிர மற்றவங்களை பற்றியெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. 41 பேர் இறந்ததுக்கு பார்த்தோன்னா போய் பார்க்கல, ஆறுதல் சொல்ல அப்படின்றாரு. அவர் ஒவ்வொருத்தரையும் பார்த்தோன்னா கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொருத்தரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த மன்னிப்பு கூட ஓப்பனாக வந்து நான் அரசியலுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன், இந்த பாருங்கள் நான் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அதை கூட அரசியலாக்காமல் யாருக்குமே தெரியாமல் தனித்தனி அறையில் உள்ள எல்லாரையும் உட்கார வச்சு அவங்ககிட்ட பேசி ஆறுதல் சொல்லி அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது அந்த குடும்பங்கள் வெளியே வந்து சொன்ன விஷயம். அது ஒரு ஃபோட்டோ கூட வெளியே வரல இது வரைக்கும். ஃபோட்டோவே கிடையாது, அங்கே ஃபோட்டோகிராஃபரே கிடையாது. தளபதி மட்டும் தனியாலாம் உள்ளே போகிறாரு, அவங்க இருக்காங்க, அவங்க ஃபேமிலி பேசுகிறாரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், இது நடந்துச்சு. அதை கூட அரசியலாக்கி இருக்கலாம். அதெல்லாம் விஜய் நினைக்கல. நம்மளுக்காக வந்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அவர் எல்லா குடும்பத்துலேயும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், இது நடந்துச்சு, the reality. அப்படி இருக்கிறப்போ அதை கூட அரசியலாக்க தெரியாத விஜய் அவர்கள் மக்களுக்கு உதவுவார் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இந்த பக்கம் எல்லாத்துலேயும் விளம்பரம், மக்கள் பணத்தில் விளம்பரம், திமுக எதை பண்ணாலும் பார்த்தோன்னா அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு விளம்பரம். இந்த பக்கம் அதிமுக எல்லாத்துலேயுமே அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு விளம்பரம், இதைத்தான் பண்ணுறாங்க, அது மக்கள் காசில். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே விளம்பரம் பண்ணி அரசியல் தேடுற இவங்க இங்கே அதில் கூட அரசியல் நான் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நிலைப்பாடாக நிற்கிற விஜய் அவர்கள் இங்கே அப்படின்னு தான் அந்த இடத்துல நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால் அவருக்கு இதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் தேவையும் கிடையாது. அதனால் விஜய் அவர்கள் இவங்க கேட்டாங்களே அந்த சில கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா பெரிய அளவு நம்ம உட்காந்து பதில் சொல்ல வேண்டியதில்லை, அது மக்களுக்கே தெரியும். இருந்தாலும் நம்ம ஞாபகப்படுத்தணும்ல, சில பேருக்கு ஞாபகப்படுத்தணும்ல, அதுக்காக தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க 10 தோல்வி பழனிசாமி பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.